அடிக்கிற வெயிலுக்கு குளிர்ச்சியா ஒரு வெள்ளரிக்காய் பச்சடிங்க. காலையில செஞ்சதை மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு எடுத்துட்டு போகும்போது ரொம்ப புளிச்சிருங்க. புளிக்காம இருக்கிறதுக்காக நான் ஒரு சின்ன டிப்பும் கடைசியில சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசா பாருங்க.
ரெண்டு பெரிய பெரிய வெள்ளரிக்காய் எடுத்துட்டு தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கலாம். பெரிய ஹோல் இருக்கிறதுல துருவிக்கலாம். எனக்கு தோல் வாடின மாதிரி இருந்தது, அதனால தோல் எடுத்துட்டேன். நீங்க அப்படியே தோலோட கூட துருவிக்கலாம் ஃப்ரெஷ்ஷா இருந்தா. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் தேங்காய் எடுத்து மிக்சி ஜார்ல ட்ரையா ஓட்டி எடுத்துக்கலாம், தண்ணி ஊத்தாம. ரொம்ப நைஸாக தேவையில்லை, இந்த மாதிரி பொடிச்சிருந்தா போதுங்க. பச்சை மிளகாய் வேண்டாம்னு நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. துருவின வெள்ளரிக்காயோட அந்த இடிச்சு வச்சதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துடலாம். தயிர் நான் வந்து தண்ணி வடிச்சு வச்சிருக்கேன். நீங்க பேக்கெட் தயிரா இருந்தா அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா வெள்ளரிக்காயிலும் தண்ணி விடும், தயிரும் தண்ணியா இருந்ததுன்னா நல்லா இருக்காதுன்றதுனால தண்ணி வடிச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியில கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சுக்கலாம், வேஸ்ட் பண்ணாம. இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாங்க. ஆனா நான் இன்னைக்கு சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயில கொஞ்சம் கடுகு, வெள்ளை உளுந்து பருப்பு, பெருங்காயத்தூள் தாளிச்சு கொட்டிக்கிறேன். கூட நாலஞ்சு சின்ன வெங்காயம் கூட வதக்கி சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். தாளிக்காமையும் சாப்பிடலாம். இந்த பச்சடி காலையில செஞ்சுட்டு மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துட்டு போனா மத்தியானம் புளிச்சிருங்க. அதனால நான் எப்பவுமே முதல்ல இந்த பச்சடி செஞ்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸஸ்ல போட்டு, அதாவது எந்த பாக்ஸ்ல நம்ம லஞ்சுக்கு எடுத்துட்டு போறோமோ அந்த மாதிரி பாக்ஸ்ல போட்டு ஃப்ரீசர்ல வச்சிருவேன். வீட்ல இருந்து கிளம்பும் போது தான் அந்த டப்பாவை வெளியில எடுப்பேன். எடுத்துட்டு இந்த மாதிரி கேரியர்ல வைக்கிறதா இருந்தா அந்த குட்டி பாக்ஸோடயே அந்த கேரியர்ல வச்சுட்டு மூடி வச்சிருவேன். அப்ப தண்ணி ஏதாவது இருந்தாலும் இதுலதான் ஒழுகும். தனி டிஃபன் பாக்ஸ்ல லஞ்ச் பேக் பண்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த டப்பாவை நான் லஞ்ச் டவல்ல ரேப் பண்ணி எடுத்துக்குவேன். சோ தண்ணி ஒழுகுனாலும் டவல்ல தான் ஒழுகும். ஃப்ரிட்ஜ்ல வச்சு யூஸ் பண்றது நல்லது இல்லைன்னு நினைச்சீங்கன்னா நீங்க அப்படியே எடுத்துக்கோங்க.